நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? கண்ணுக்குட்டிக்கு இதே போல் மூஞ்சி கயிறு ரெடி பண்ணும்போது அதிலே திருக்கு சங்கிலி வச்சு ஒரு முறுக்காத்தி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றதில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by S B O private limited Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இதுக்கு நமக்கு இருபது அடி கயிறு தேவைப்படுது. கயிறு வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஒரு மோர் சென்டரில் இருந்த கயிறை தான் நான் வந்துட்டு கழட்டி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ அந்த கயிறோட ரெண்டு நுனி எடுத்து நம்ம வந்துட்டு நாலாக மடக்கிடலாம். இப்போ நமக்கு கிடைச்ச நுனி இது. இது ரெண்டையும் பார்த்திங்கன்னா இது ரெண்டாக மடக்கிடுவோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நாலு கயிறை மடக்கியாச்சு. ஸோ இந்த மடக்கின கயிற்றுல ஒரு கயிறு மட்டும் இப்படி வளர்த்தி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி வளர்த்தி எடுத்தாச்சு. வளர்த்தி எடுத்த கயிறை வந்துட்டு எவ்வளோ அளவு வைக்கிறோம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு ஜானுக்கு ரெண்டு விரக்கடை கூடுதலாக இருந்தால் போதும். ஸோ இதோட அளவு சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதோட அளவு வந்திருக்கு. இந்த அளவு வந்துட்டு தனியாக கையில் வச்சுக்கிறேன். இந்த மீதம் இருக்க இந்த கயிறை ரெண்டாக மடக்கிக்கிறேன். பாருங்கள், இப்போ மீதம் இருக்க கயிறை ரெண்டாக மடக்கி இந்த பகுதியை பார்த்திங்கன்னா ரெட்டையாக விட்ருக்கேன். ஸோ இதுதான் நமக்கு மீதம் இருக்கக்கூடிய கயிறு. இப்போ இந்த கயிறு பாருங்கள், இந்த பகுதி வந்துட்டு வளர்த்தே இருக்கா. அந்த வளர்த்தே இருக்கக்கூடிய பகுதியில் இப்படி உங் உங்களுக்கு உள்ளார நோக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள், கை இதே போல் வச்சுக்கோங்க. இது வளர்த்தி கயிறு, அதாவது நம்ம நாலு பங்கு மடக்கி அதில் ஒரு பங்கு வெளியில் எடுத்தோம் இல்லையா, அந்த கயிறு தான் இந்த கயிறு. இந்த கயிறு இதே போல் வச்சு இப்படி விரல வச்சு இப்படி நீக்கிட்டே வாங்க. இப்போ நமக்கு வளர்த்தே இருக்கக்கூடிய கயிறு பாருங்கன்னா இது இது மட்டமாக இருக்கக்கூடிய கயிறு. ஸோ பாருங்கள், நம்ம எப்படி வைக்கிறோம் அப்படின்றத. இது வந்துட்டு வைக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ அளவு வைக்கலாம் அப்படின்றத சொல்லிடுறேன். ஒரு ஜான் வச்சு கூடுதலாக பார்த்திங்கன்னா ரெண்டு விரக்கடை வச்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். நமக்கு இப்போ இதோட அளவு வருது. ஸோ அளவு வரக்கூடிய பகுதியில் இப்படி மேலே வச்சுக்கலாம். இது வந்துட்டு கழுத்துக்கு வந்துட்டு கட்டுறதுக்காக வரக்கூடிய கயிறு. உங்களுக்கு வேணுங்கிற வளர்த்தி வச்சுக்கலாம். வளர்த்தி இருக்கக்கூடிய கயிறு உங்களுக்கு இதாக இருக்கணும். ஸோ அப்படி இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் சந்தேகமாக இருக்கணும், ஒன் டைம் செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. இப்படி இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த வளர்த்திருக்கக்கூடிய கயிறை இப்படி தூக்கி இப்படி போடுறோம், அதாவது செட்டாக இப்படி தூக்கி போடுறோம், அடுக்கு மாறக்கூடாது. ஸோ இப்படி வச்சுக்கிட்டுங்களா, அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய கயிறை இப்படி எடுங்க. எந்த அளவுக்கு எடுக்கலாம் அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய கயிறு இருக்கு இல்லையா, அந்த கயிறுக்கு கணக்கு பண்ண மாதிரி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஜான் கூட வச்சு எடுக்கலாம். நான் கீழே இருக்கக்கூடிய கயிறுக்கு கணக்கு பண்ணியிருக்கேன். இதுதான் உங்களுக்கு கயிற்றோட வளர்த்தியை கூடுதலாக கூட்ட குறைக்க எல்லாமே செய்யும்.
இந்த கயிறு இருக்கு இல்லையா, இப்போ வந்துட்டு ரெண்டுத்தையும் பார்த்திங்க அப்படின்னா மட்டம் வச்சாச்சு, ஒரே மட்டமாக. இந்த பகுதியில் ஓரத்தில் இருக்கக்கூடிய கயிறை வந்துட்டு தூக்கி இதே போல் அப்படி வைக்கணும். வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம கறந்து எடுத்தோம் இல்லையா, அந்த கயிறு அப்படி அடிப்பகுதியில் இங்கே பாருங்கள், இதனுடைய அடிப்பகுதியில் இப்படி விட்டு எடுக்கணும். விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இப்படி வரும். ஸோ அதை பாருங்கள், இந்த விரல் கேப்பில் இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு துணுத்துங்க. உங்களுக்கு இதே போல் அமைப்பில் தான் இருக்கும். பாருங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்றது. இப்படி மாறி மாறி கறந்து எடுத்தீங்க அப்படின்ற பட்சத்தில் லாக் வந்துட்டு சூப்பராக உட்காரும். முடிச்சு நல்லா டைட் பண்ணிக்கிங்க இதே போல். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜானுக்கு இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டும் ஒரே மட்டமாக வச்சுருக்கோம். இல்லை எனக்கு இது கொஞ்சம் வளர்த்தே வேணும் கழுத்து கட்டுற கயிறு அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் இதை கொஞ்சம் வளர்த்தே வச்சுக்கலாம். இந்த கீழே வந்துட்டு மடக்கி எடுக்கிற கயிறு ஒரு ஜான் வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் பாருங்கள் அடுத்ததில் கட்டுறேன். இது வந்துட்டு பாருங்கள் அரை அடி வச்சுக்கிறேன். எப்பவுமே இந்த கயிறு வந்துட்டு அடுக்கு மாறாமல் வச்சுக்கணும், அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ பாருங்கள் இப்படி இருக்கா. திரும்ப பாருங்கள் இப்படி போட்டு தூக்கிடுறேன். தூக்கிட்டு இந்த கயிறு சொன்னேன்ல, அதாவது கழுத்தில் வந்துட்டு நம்ம மூக்கு பகுதியில் வரக்கூடிய கயிறு இதுதான். கண்ணுக்குட்டியோட மூக்குக்கு தகுந்த மாதிரி அளவு மாற்றணும் குறைக்கணும் அப்படின்னா இந்த கயிற்றை வச்சு தான் நீங்கள் மாற்றணும். இந்த கயிறுனா ஒன்றும் இல்லை, மூக்குக்கு வரக்கூடிய கயிறு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இதே போல் ஒரு கயிறு எடுத்து இந்தாண்ட பகுதியில் வச்சுருப்பேன். அந்த கயிறு வந்துட்டு கழுத்தில் கட்டக்கூடிய கயிறு. ஸோ இந்தாண்ட நம்ம எடுக்கக்கூடிய கயிறு தான் வந்துட்டு இதுங்கிற கயிறு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அளவு வந்துட்டு பாருங்கள் ஒரு ஜான் வைக்கிறேன். இப்போ ஒரு ஜான் வச்சுருக்கேன். இப்போ இந்த கழுத்து கயிறை தூக்கி பாருங்கள் நான் எப்படி போடுறேன். அதே நேரத்தில் இந்த கீழே விட்டுருக்கக்கூடிய கயிறை எடுத்து இதே போல் வைக்கிறேன். இதே போல் நம்ம மொத்தம் நாலு தடவை செய்யணும். இப்போ இது வந்து நம்ம ரெண்டாவது முறை செய்கிறோம். பாருங்கள் இதுங்கிட்டேன். இப்போ இதோட அளவை டைட் பண்ணுறோம் பாருங்கள். இது ஒரு முறைக்கு ஒரு முறை செய்யும் போது அந்த முடிச்சு எல்லாமே உங்களுக்கு சூப்பராகிட்டு வரும். இப்போ இதோட அளவு பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்றது. உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் என்ன வேணுமாலும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை இந்த இது லென்த்து வராமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய அளவு கூட கறந்துக்கலாம். இந்த முடிச்சு லேசாக லூஸ் பண்ணிவிட்டு இப்படி இழுத்தீங்க அப்படின்னா கறந்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அளவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா அரை அடிக்கு இருக்குது. இப்போ அதே போல் அடுத்தது அரை அடிக்கு செய்யலாம். நம்ம என்ன தான் செஞ்சாலும் இது வந்துட்டு நைலான் ரோப்பு திரும்ப வந்துட்டு கயிறு நின்றுட்டு தான் போகும். ஸோ அதனால் கணக்கு பண்ணிக்க வேண்டியதான். இதே போல் மொத்தம் நாலு பர்சன்ட் செய்யணும்.
இது வந்துட்டு வீடியோ கவர் பண்ணுறதுனால நமக்கு இதாகுது. மற்றபடி பார்த்திங்கன்னா நமக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஃப்ரீயாக பண்ணுறோம் அப்படின்னா சூப்பராக வரும். இப்போ வந்துட்டு நான் கேமரா வாட்டிடக்கூடாது அப்படின்றதுனால பார்த்து பார்த்து இதுங்கிற மாதிரி இருக்குது. ம் பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்றது. வேணும்னா லேசாக கறந்துக்கலாம். இது கொஞ்சம் மட்டமாக இருக்க மாதிரி இருக்குதா? இப்போ இதை நீங்கள் கறந்து எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். இது சின்ன கண்ணுக்குட்டி தான், அதனால் எனக்கு இது சரியாக இருக்கும் இப்போ நான் செய்கிறது. பாருங்கள், அப்படி சின்னதாக வந்தது அப்படின்னா இதே போல் கறந்துக்குங்க. இப்போ நாலாவது ஒரு பகுதி அதே போல் செய்யணும். இப்போ அதே போல் பாருங்கள், அரை அடி வச்சுக்கிட்டேன். அரை அடி வச்ச கயித்தை அப்படி தூக்கி போட்டுட்டேன். கயிறு வந்துட்டு அடுக்கு பெறலக்கூடாது. அடுக்கு பிறண்டுச்சுன்னா உங்களுக்கு சரியாக ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அதே போல் ஒரு ஜானு, அதே போல் ஒரு ஜான் வச்சுக்கிட்டேன். இப்போ உள்பகுதியில் எடுத்துட்டேன். முதல் என்ன செஞ்சோமோ அதே அளவை திரும்ப திரும்ப வச்சு வச்சு டிட்டோவாக நாலு முறை பண்ண வேண்டியதான். இப்போ பாருங்கள், பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நான் முடிச்சு இழுக்கிறேன். இப்படி இருக்கா? இப்படி இழுக்கிற வேண்டியதான். மாறி மாறி எல்லாத்தையும் கறந்து எடுத்தீங்க அப்படின்னா சரியாக வந்துடும். ஒரே நேரத்துலலாம் இழுக்க முடியாது. இதே போல் இப்படி மாறி மாறி தான் இழுத்தாகணும். உங்களுக்கு இது அளவு குறையுது அப்படின்ற பட்சத்தில் கணக்குக்கு சொல்கிறேன். இந்த அளவு குறையுதுன்ற பட்சத்தில் உங்களுக்கு கயிற்றுக்கு என்ன அளவு தேவையோ அது இந்தாண்ட பகுதியிலேருந்து இப்படி கறந்து எடுத்து இப்படி கணக்கு பண்ணிக்கோங்க. நண்பா, இதே போல் மொத்தம் நாலு பகுதி கீழே தொங்குற மாதிரி இருக்கணும். ஸோ லாஸ்ட்டாக போடக்கூடிய முடிச்ச இதே போல் கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க, ஏன்னா அதை நம்ம கறந்து எடுக்கணும். ஸோ அதை எப்படி அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இதே போல் இருக்கக்கூடிய அமைப்பில் ரெண்டாவது இருக்கக்கூடிய அமைப்பில் மொதல் அடுக்கை தூக்கிக்கோங்க. அடுத்தது மூணாவது இருக்கக்கூடிய இதில் மறுபடியும் ரெண்டாவது இதில் இப்படி உள்ளார விட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நாலாவது இருக்கக்கூடிய அமைப்பை இதே போல் உள்ளார விட்டுக்கோங்க. இதில் வந்துட்டு இப்போ அவுக்கக்கூடிய முடிச்சுன்னு ஒன்று இருக்குது, அது என்னன்றதை காட்டுறேன். இப்போ இந்த இந்த சுருள் வந்துட்டு எதா ஊற்றா உள்ளார போகும் அப்படின்றத கணக்கு பண்ணணும். பாருங்கள், நான் இழுக்கிறேன். இந்த சுருள் குறையுதா? ஸோ இந்த அடுக்கை தான் நம்ம எடுத்து செய்யணும். ஸோ பாருங்கள், இப்படி எடுத்துதுங்கிறேன். இந்த அடுக்கை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கலையாமல் பார்த்துக்கோங்க. கலையுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு திரும்ப உள்ளே வர்றதெல்லாம் சிரமமாயிடும். ஸோ பாருங்கள், இப்படி எடுத்துக்கிறேன். இதோட அமைப்பு அப்படியே வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கான முறுக்காத்தி எடுத்து போட்டுருவோம்.
பாருங்கள், முறுக்காத்தி இருக்குது. இப்போ இதே போல் உள்ளே எடுத்துக்கிட்டேன். இந்த மொத அடுக்கு இருக்குது இல்லையா, அந்த மொத அடுக்குக்குள்ளே உள்ளே விட்டு எடுத்துக்கிட்டேன். அதே போல் பாருங்கள், இந்த கயிறு எங்கெங்கே போணுச்சோ அதே வழியில் திரும்ப வரேன். இந்த வழியாக தான் வந்திருக்கு. ஸோ இதே வழியில் வரேன். நமக்கு இந்த அடுக்கு வந்துட்டு கலைஞ்சிடக்கூடாது. ஸோ இப்படி உள்ளார விட்டு எடுத்து திரும்ப இப்படி மேல் பகுதியில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அடுக்குக்கான கயிறு வந்துடுச்சு. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்குது இந்த இடம். ஸோ இது வந்துட்டு ஒரு முறைக்கு நீங்கள் ரெண்டு முறை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் சரியாயிடும். இது வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்லேயே கறந்து எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் முடிச்சு நழுவிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது சிரமமாயிடும். இப்போ பாருங்கள், இது ஒரு ஜான் வச்சு நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ இது கனெக்ட் பண்ணும்போது நமக்கு சுலபமாக இருக்கும். இது முடிச்சு பெரிய கஷ்டமெல்லாம் இல்லை. நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் சூப்பராக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு. இந்த கயிறோட வளர்த்திக்கு இந்த வளர்த்தி வரல அப்படின்ற பட்சத்தில் நம்ம கறந்து எடுத்துக்கலாம். அப்புறமா நீங்கள் முடிச்சு ஓகேன்ற பட்சத்தில் டைட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கான முறுக்காத்தி எப்படி வந்திருக்கு அப்படின்றத. இந்த அமைப்பு இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு கட்டும் போது ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இந்த கயிறு இது கூட எடுக்கும். அப்போ வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக டைட் ஏறிக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம கண்ணுக்குட்டிக்கு கட்டி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்றதை.
நண்பா, கன்றுக்குட்டிக்கு ஆல்ரெடி மூக்கணாங்கயிறு குத்தியாச்சு. இப்போ வேறு கன்றுக்குட்டி இல்லைன்றதுனால இந்த கன்றுக்குட்டிக்கே நான் போட்டு காமிக்கிறேன். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு கயிறு கட்டாமல் இருக்கேன். ஸோ அமைப்பு பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த அமைப்பில் தான் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு மூக்கணாங்கயிறை பிடிச்சி இழுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் எப்படி நிற்கிதோ அதே போல் அந்த முறுக்காத்தியை பிடிச்சி இழுக்கும்போதும் நமக்கு கன்றுக்குட்டி நிற்கும். ஏன்னு பார்க்கும்போது இந்த முகத்தில் அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனால நம்ம இழுக்கும்போது இழுக்கிற வாட்டத்துக்கு முகம் திரும்பும். நண்பா, அந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் பயனுள்ளதாக இருக்கா இல்லையா அப்படின்றத பார்க்குற நண்பர்கள் தெரிஞ்சுப்பாங்க. இதே போல் பயனுள்ள தொடர்புள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.